உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே News16 செய்திகள் உடனுக்குடன்.
பண்ருட்டி அருகே ஏரிக்கரையில் இறந்த நிலையில் புள்ளிமான் மீட்கப்பட்ட சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த எல்.என். புரம் டிஆர்வி நகர் பின்புறம் ஏரிக்கரை பகுதியில் புள்ளிமான் ஒன்று இறந்த நிலையில் கிடப்பதை அவ்வழியாக சென்ற அப்பகுதி மக்கள் பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளனர். உடனடியாக கிராம நிர்வாக அலுவலர் ஆனந்து அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் வனக்காப்பாளர் தமிழ்துறை தலைமையிலான வனத்துறையினர் சம்பவம் இடத்திற்கு சென்று இறந்து கிடந்த மானை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டதில் பண்ருட்டி அருகே உள்ள காப்புக்காடு பகுதியிலிருந்து புள்ளிமான் வழிதவறி ஊருக்குள் வந்திருக்கலாம் என்றும் அதை கண்ட தெரு நாய்கள் கடித்ததில் புள்ளிமான் இறந்திருப்பதாக அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து நாய்கள் கடித்ததில் இறந்த புள்ளிமானின் உடல் காப்புக்காடு பகுதியில் வனத்துறை அதிகாரிகள் மூலம் கொண்டு செல்லப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டது. குடியிருப்புகள் அருகே ஏரிக்கரையில் புள்ளிமான் இறந்த நிலையில் கிடந்த சம்பவம் பண்ருட்டி மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியது.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள News16 சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.